Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற காரியங்கள் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். யோசுவா அதுதான் சொல்றான். யோசுவாவின் வாழ்க்கையில ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அவன் மோசேயோடு இருந்த நாட்களிலும் எகிப்தில நடந்த காரியங்களும் அவன் அற்புதத்தை பார்த்திருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, அந்த யோசுவா என்ன சொல்றான் அப்படின்னா, யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
பாருங்களேன், யோசுவா சொல்லுகிறான், அவன் இத்தனை ஆண்டுகள் தேவனை ருசி பார்த்து அனுபவித்து சொல்லுகிற காரியங்கள், ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், அவர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க நடுவுல இருக்கிறாருங்க. பாருங்க, அப்பா தன் பிள்ளைகளை விட்டு வெளியே போயிடுவாங்களா? போக மாட்டாங்க இல்லையா? உலகத்துல இருக்கிற அப்பாவே தன் பிள்ளைகளை விட்டு போகாத பொழுது பரலோகத்துல இருக்கிற தகப்பன் நம்முடைய ஏசப்பா எப்படி நம்மளை விட்டுட்டு போவாரு? ஏசப்பா நம்மளை விட்டு போவதில்லை, நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால அவர் அற்புதம் செய்ய போகிறார். ஏசப்பா எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு? அற்புதத்தை செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அற்புத அடையாளத்தோடு இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் என்ன பண்ணாரா? வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிறது. அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலரே,
இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள்.
நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள், நீங்கள் அறிந்திருக்கிறபடி
நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார்.
பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவரை வெளிப்படுத்தினாராம். பாருங்க, யோசுவா அதை அறிந்து இருக்கிறான். அதனால தான் சொல்றான், கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், அவர் அற்புத அடையாளங்களை செய்வார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை அடையாளத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த நாளிலே நீங்கள் அற்புதத்தை பார்க்க போறீங்க. ஆமென். இந்த நாள்ல இருந்து அற்புதத்தை பார்க்க போறீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகள் தாங்கள் அற்புதத்தை ருசி பார்க்க கர்த்தர் கிருபை பாராட்டியருளும். தடைகளை நீக்கி தேவனுடைய மகிமை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில அந்த அற்புதத்தை காண கர்த்தர் கிருபை பாராட்டியருளும். உம்முடைய மகிமை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.